நம்ம கோவை மாவட்டத்தில் இருக்கிற சூலூர் கூட்டுறவு வேளாண் சங்கத்தில் பார்த்தீங்கன்னா 8-8-2025 வெள்ளிக்கிழமை அன்னைக்குங்க கொப்பரை ஏலம் நடந்துச்சுங்க. இந்த கூட்டுறவு சங்கம் எங்கே இருக்குன்னாங்க, நம்ம கோவையில் இருந்துங்க திருச்சி போகிற சாலையில் சூலூரில் ஆர்ஆர் பிரியாணி ஹோட்டலுக்கு பக்கத்தில் செயல்பட்டு இருக்குதுங்க. அங்கே நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 9200 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவானதுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை பார்த்தீங்கன்னா தரத்துக்கும் காய்ச்சலுக்கும் ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 185 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 200 ரூபா வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவலை உங்களை சுற்றி இருக்கிற அத்தனை விவசாயிகளுக்கும், தென்னை சாகுபடி விவசாயிகள் மற்றும் கொப்பரை உற்பத்தியாளர்களுக்கும், மரச்செக்கு வச்சுருக்கிறவங்க, செக்கு வச்சு எண்ணெய் ஆட்டுறவங்க, அது இல்லாமல் கொப்பரை வாங்கி கொடுத்து வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் செய்யுங்க. அப்போ தான் உங்கள் பகுதியில் லோக்கல்லேயே வந்து கொப்பரையை போய் எங்கே கம்மி ரேட்டுக்கு வாங்கலாம் அப்படிங்கிறது தெரியுங்க. அதே மாதிரி நல்ல விலை கொப்பரை எங்கே கொண்டு விற்கிறது அப்படிங்கிறத எல்லாரும் தெரிஞ்சுக்குவாங்க. அப்படின்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.